தோனிக்கும் ருத்ராஜுக்கும் சண்டையா? இந்த மாதிரி முடிவுகளை வந்து சிஎஸ்கே நிர்வாகம் இதுக்கு முன்னாடி எடுத்ததே கிடையவே கிடையாது. அடுத்ததான் மும்பை அணியோட வான்கடேயில மோத இருக்காங்க. அதில் ஷேக் ரஷீத்துக்கு இடம் கிடைக்குமா? அது மட்டும் இல்லாமல் ஆயுஷ் மாத்திரை வந்து உள்ளே கொண்டு வருவாங்களா? ஆஷை வெளியில் அனுப்பினது தப்பா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, அவ்வளோதான் சிஎஸ்கே இந்த சீசன் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இல்லை, நாங்களும் இந்த கேமில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் போட்டியில் ஜெயிக்கிறாங்க. பங்காளிகளும் பார்த்தீங்கன்னா நாங்களும் இந்த போட்டியில் இருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களுமே ஜெயிக்கிறாங்க. இந்த சைடு பார்க்கும்போது எஸ்ஆர்ஹெச் வந்து எஸ்ஆர்ஹெச்சா எஸ்ஆர்ஹெச்சா அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களுமே மேட்ச் ஜெயிக்கிறாங்க. கடைசியில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மேலே இருக்கவங்களை அடிக்கிறது வந்து இப்போ இந்த 1 வீக்காக வழக்கமாக இருக்குது. எல்லாருமே சூப்பராகவே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா 10 டீமும் வந்து இந்த பிளேயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாருமே வந்து ஒரு சில பாயிண்ட் வித்தியாசத்தில் பார்க்கும்போது 7 டீம் ஒன்றா இருக்காங்க, 3 டீம் ஒன்றா இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் அடிப்பு எல்லாமே ஒன்றாவே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த சீசன் வந்து டஃப்பாக தான் இருக்கும். இவங்க ஃபைனலுக்கு போயிடுவாங்க, இவங்க பிளேயாக போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையுமே சொல்லவே முடியாது. யார் வேணால் போகலாம் அப்படின்ற மாதிரி இந்த கேம் is on அப்படின்னே சொல்லலாம். சிஎஸ்கேல பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருந்துச்சு. அது மிடில் ஆர்டர் சரியில்லை, ஓப்பனிங் சரியில்லை, டெத்தில் போட முடியல, பவர் பிளேல போட முடியல, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்துச்சு. ருத்ராஜ் பார்த்தீங்கன்னா தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரு, தோனிக்கு அவருக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா அவரே கேப்டன்சிலேருந்து இல்லை, இந்த சீசன்லேயே அவர் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் வெளியில் வச்சு அவர் பந்து வச்சு விளாண்டுட்டு இருக்காரு, கால் பந்து ஆடிட்டு இருக்காரு, கையில் வச்சு பந்து ஆடிட்டு இருக்காரு. இதை பார்த்த வந்து சமூக வலைதளம் ஃபுல்லாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து உண்மையாகவே அடிபடலை. அதாவது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கும் அப்புறம் தோனிக்கும் அவருக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு. ஒரு சில முடிவுகளை வந்து அவர் தன்னிச்சையாக அவரே எடுத்திருந்தாரு. இப்போ முகேஷ் சௌத்ரிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் தான் சான்ஸ் கொடுத்திருந்தாரு. ஓப்பனிங் அவர் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன் டவுன் தான் வருவேன், ஏன்னா ஃபியூச்சர் இந்தியாவில் வந்து ஒன் டவுனுக்கு தான் இப்போ வேகன்சி இருக்குது விராட் கோலி போன பிறகு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் தன்னிச்சையாக முடிவு எடுத்துட்டு இருக்காரு. ஓவர்கள்லாம் தப்பாக கொடுக்குறாரு. அதனால பயிற்சியாளர் சொல்கிற கேட்கல, தோனிக்கு அவருக்கு பிரச்சனை, அவர் சொல்கிற சஜஷன்லாம் கேட்கல, அதனால தான் அவரை வந்து கேப்டன்சியை விட்டு தூக்குனாங்க, வெளியில் உட்கார வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எந்த அளவு உண்மை எந்த அளவு உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இருந்தாலுமே நம்மளுக்கே டவுட் ஆகிற மாதிரியே நிறைய விஷயங்கள் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், சிஎஸ்கே நிர்வாகமே பண்ணுது. ஒருத்தருக்கு இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அதாவது ராஜஸ்தானுக்கு அடித்த மேட்ச்சில் அவருக்கு வந்து இன்ஜுரி ஆச்சு. அதுக்கப்புறமேட்டு ஒரு 2 மேட்ச் அவர் விளையாடுறாரு. விளையாண்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த 2 மேட்ச்ல வந்து முகேஷ் சௌத்ரி கொண்டு வராரு. நிறைய மிஸ்ஸிங் நிறைய நடக்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இன்ஜுரின்னு அப்படின்ற மாதிரி சொல்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்திரையை வந்து டெஸ்ட்டுக்கு நீங்கள் கூப்பிடுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல அவருக்கு இன்ஜுரி அப்படின்னு சொல்றீங்க. அவர் இந்த சீசனே விளையாட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்றீங்க. அவர் பார்த்தீங்கன்னா டக் அவுட்ல உட்காந்து வந்து பால் விளையாண்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. அவங்க என்ன பிளான்ல இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகவே விரும்பலை. அவர் இருந்தாலுமே சிஎஸ்கேக்கு ஒரு அசட்டாக இருந்தார். ஒரு சில தவறான முடிவுகளை வந்து அவர் எடுத்தாலும் அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னென்ன தவறான முடிவுகள்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா முகேஷ் சௌத்ரி வந்து ஆல்ரெடி லெஃப்ட்டு, கலிலும் லெஃப்ட்டு, லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் தான் வேணும், லெஃப்ட்டு லெஃப்ட்டு போடாதீங்கடான்னு சொல்லிட்டு பல டைம் சொன்னால் ரன் வந்து பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுப்பாங்க, வேணாம் அப்படின்னு சொன்னோம். அது இல்லாமல் இவர் ஓப்பனிங்கு டெவன் கான்வேயோட ரச்சின் ரவீந்திரன் நீங்கள் லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் ஓப்பனில் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கு அதுவுமே முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. பவர் பிளேல ஆஷிக்கு வந்து ஓவர் கொடுக்காதீங்க, ஓவர் லீக் ஆகுன்னு சொல்லி அதையுமே பண்ணாரு. அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேப்டன்சிலையுமே இருந்துச்சு. வேற ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அவருமே பார்த்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அடுத்த சீசன் தான் அவரை நம்ம பார்க்க முடியும். அதனால் இப்போ ஆயுஷ் மாத்திரையும் பார்த்தீங்கன்னா வரப்போறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தோனி அவர்களோட கேப்டன்சியில் ஃபர்ஸ்ட் மேட்ச் கேவலமாக தோத்தாங்க ஹோம் கிரவுண்ட்ல. இந்த மேட்ச் வந்து ரொம்ப பாசிட்டிவ் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தோனி அவர்கள் வந்து 43 வயசுல வந்து மேன் ஆஃப் the match வாங்குறாரு. வாங்கிட்டு இதுக்கு நான் எனக்கு கொடுக்காதீங்க, யங்ஸ்டருக்கு வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நூர் அகமது கொடுங்க, அவர் தான் நல்லா போட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. 2019க்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இப்போதான் தோனி அவர்கள் மேன் ஆஃப் the match வாங்குறாரு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ சிஎஸ்கே அணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னுமே ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது, அது தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனால் பிளேயிங் லெவனை பொறுத்தளவு பிளேயிங் லெவன்லேயே தோத்துட்டோம் கிளம்புங்கடா அப்படின்ற மாதிரி இருக்கும். பிளேயிங் லெவனை பார்க்கும்போதே நேற்று வந்து அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஏய் ஷேக் ரஷீத்தை கொண்டு வருவாங்க நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதே மாதிரி கொண்டு வந்தாங்க. ஆஷா உட்கார வைங்க அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி உட்கார வச்சிருந்தாங்க. நம்ம ஜேமி ஓவர்டன் வந்து ஓவர் கொடுக்காம அவருக்கு பார்த்தீங்கன்னா பேட்டிங் கொடுங்க, கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதில் எல்லா விஷயங்களையும் வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்னமும் குறைகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கா பத்தி அவர் ராகுல் திரிபாதி தம்பி ஏதாச்சும் பண்ணுவார் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பல மேட்சுகள் அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் அவர் இன்ன வரைக்கும் வந்து நான் வருவேன், திருப்பதி வந்தால் திருப்பம் வரும், திருப்பம் வரவே வராது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இருக்காரு. அவரை நம்ம குறை சொல்ல முடியாது. அவர் இன்ஃபார்ம்ல இருக்காருன்னு தெரிஞ்சு திரும்பி அவரை ஒரு 3 கோடி 4 கோடி போட்டு நீங்கள் தான் வேஸ்ட் பண்றீங்க. ஸ்பின்னருக்கு மட்டும் 40 கோடி செலவு பண்றீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம சொல்லியிருந்தோம் KL ராகுல் 12 வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்கீங்க, 12 கோடி வரைக்கும் ஒரு 18 கோடி போட்டு எடுத்தா கூட என்ன, ஓப்பனர் அசட்டா இருந்திருப்பாரு. ஃபியூச்சர் தமிழ் இந்த சிஎஸ்கே பிளேயரா பார்த்தீங்கன்னா இருந்து வருஷம் வருஷம் அவர் ரீட்டைன் பண்ணியிருக்கலாம். தோனி போன பிறகு பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பிங் பண்ணியிருப்பாரு. இவங்க என்ன முடிவெடுத்து அவரை விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அந்த மாதிரி நிறைய பிளேயர்களை பார்த்தீங்கன்னா விட்டாங்க. இந்த சீசன் நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இப்போ திரும்ப அவங்க என்ன தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஷேக் ரஷீத்தை ஓப்பனிங் வந்து அப்படியே வச்சிருக்கணும். ஆயுஷ் மாத்திரே வராரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி ஷேக் ரஷீத்தை உட்கார வச்சுட்டு அவருக்கு வாய்ப்பு ஓப்பனிங் கொடுக்குறது அந்த தப்பை அவங்க பண்ணவே கூடாது. ஓப்பனிங் ஆர்டர் சூப்பராகவே இருக்குது. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட ரெண்டு பேரும் செம்ம யங்ஸ்டர் சூப்பராக ஆடுறாங்க. ரச்சினும் சரி ஷேக்கும் சரி 6 4 அடிக்கிறாரு. பவர் பிளேல விக்கெட்டே விடாமல் வேற லெவலில் ரன் தேத்துறாரு. அதனால் ஓப்பனிங் காம்போ அப்படியே இருக்கு. என்னைய பொறுத்தவரைக்கும் பிளேயிங் லெவன் வந்து அவரே இருக்கணும். ஒன் டவுன் என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவம் துபேயை தவிர வேறு ஆள் கிடையாது. அவரை கூட வந்து பார்த்தீங்கன்னா ரன்ன பால் தான் ஆடுறாரு. சிக்ஸர் துபேல வெறும் துபேவாக ஆடிட்டு இருக்காரு.
ஆயுஷ் மாத்திரை உள்ளே வந்தார் அப்படின்னா திருப்பாத்திக்கு பதிலாக நீங்கள் அவரே கூட உள்ளே கொண்டு வரலாம். ஒன் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா அழகாகவே வந்து ஆயுஷ் மாத்திரையை வந்து இறக்கி விடலாம். அதுக்கப்புறமேட்டு சிவம் துபே, அதுக்கப்புறமேட்டு ஜடேஜா அவர்கள், அப்புறம் தோனி, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் மீண்டும். ஏன்னா அவர் கூட பார்த்தீங்கன்னா இங்கிட்டு இவங்க பாலை ஃபுல்லாக 8 பால் 4 பால் சாப்பிட்டாங்க. அப்படி இருக்கும்போது சரி அடிச்சாகணுமேன்ற ஒரு ஃபோர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் சங்கர் அடிச்சாடி அவுட்டாக இருந்திருப்பார். ஆனால் அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கூட கொடுக்கலாம். கடைசியில் ஜேமி ஓவர்டன் வச்சிருக்க கூட அவர் 6 4 அடிச்சு கூட ஜெயிக்க வைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேட்டிங் பார்க்குறது பக்காவாக இருக்குது. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனோட பார்க்கும்போது அன்சுல் கம்போஜ் வந்து சூப்பராக போடுவார். முன்னாடியே சொன்னால் அவருமே ஏகே செம்மையாக பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலீல் அகமது சொல்லவே தேவையில்ல, அவருக்கு சப்போர்ட்டுக்கு ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணிடுவாங்க. நூர் சொல்லவே தேவையில்ல, எக்கனாமிக்கலாக வேற மாதிரி போட்டுருவார், அப்படி கட்டிடுவார், நெருக்கிடுவார் அப்படின்னே சொல்லலாம். ஜடேஜாவும் இந்த சைட்லேருந்து நல்லாவே பண்ணிடுவார். பத்திரானா இன்னும் கொஞ்சம் பண்ணலாம், இல்லை அவருக்கு பதிலாக எதுவும் யங்ஸ்டர் எதுவும் கூட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட கன்சல்ட் பண்ண மாட்டாங்க. பத்திரானா பல கோடி போட்டு எடுத்திருக்காங்க, உள்ள தான் வச்சிருக்காங்க. பேட்டிங் பார்க்கும்போது பவுலிங் பார்க்கும்போது எல்லாமே சூப்பராகவே இருக்குது. நம்ம மும்பை அணியோட வந்து வாங்கடையில் போயிட்டு இவங்க மோத போகிறாங்க. அதில் வந்து இதே பிளேயிங்கில் நான் சொன்ன பிளேயிங் லெவனோட போனாங்க அப்படின்னா உண்மையில கரெக்டாகவே இருக்கும். அவங்க பிளேயிங்கில் வந்து எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஓப்பனிங்கில் வந்து ரியான் ரிக்கில்டன் வந்து இப்போ நல்லா விளையாடுறாரு ஒரு மேட்ச்சில். ரோஹித் சர்மா கொஞ்சம் ரன் அழுத்தி கொடுத்தாவே அவங்களுக்கு போதுமானது. அதுக்கப்புறம் வர வீரர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கை, திலக்கு, நமந்தீர் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொழந்து கட்டிடுவாங்க. Will Jacks எல்லாம் இறங்கிறதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் பொழந்து கட்டிடுறாங்க. அப்படி இருக்கும் பேட்டிங் அவங்களுக்கு சூப்பராக இருக்குது. பவுலிங் பார்த்தீங்கன்னா பூம்ரா இருக்காரு, ட்ரெண்ட் போல்டு, தீபக் சகர், இவங்க 3 பேருமே போதும். அது மட்டும் இல்லாமல் போன மேட்ச் வந்து கரண் சர்மா நல்லாவே பண்ணார். சாட்னர் வந்து நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனுக்கு வந்து அவங்களுக்கு விக்னேஷ் புத்தூரும் இருக்காரு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்கள் T20 கேப்டனும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை பண்ணுறாரு. நம்ம இந்தியா கேப்டன் ரோஹிட்டும் பார்த்தீங்கன்னா டக் அவுட்டில் உட்காந்து கேப்டன்சி பண்ணுறாரு. ஹர்திக் பாண்டியா அவரோட சஜஷன் போட்டு பார்த்தீங்கன்னா டீமாக வந்து அப்படி உழைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப டஃப்பாக இருக்கும். அந்த மேட்ச் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. எதுவும் சேஞ்சஸ் இருக்குமா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த பிளேயிங் லெவனோட மும்பையை போய் மோதுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய பிளேயிங் லெவனை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.